Hi guys, welcome back to my channel. This sponsored by Buymote. இந்த வெப்சைட்டில் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் அண்ட் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்க, சர்ச் பண்ணி பாருங்கள். குட் ப்ராடக்ட்ஸ் தான் இங்கே கிடைக்கும். அதனால் நீங்கள் நம்பி வாங்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, சோயா அண்ட் கேரட் பீன்ஸை வச்சு எப்படி வெஜ் பிரியாணியை சிக்கன் பிரியாணி மாதிரி டேஸ்ட்டில் செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சோயாவை ஊற வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் ஊற வச்சு வடிச்சிட்டேன். ரெண்டாவது 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை, புதினா இலை, 2 பெரிய வெங்காயம், கேரட் பீன்ஸ்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பட்டை, சோம்பு, கிராம்பு, அந்த ஸ்டாரு இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? அரிசியை வந்து 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம் அரிசியை நல்லா. நெக்ஸ்ட்டு நான் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். ஸோ குக்கரை வந்து அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா சூடாகணும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, சோம்பு, கிராம்புலாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சோயாவை மட்டும் நல்லா பஞ்சு மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. சுடுதண்ணிக்குள்ளே போட்டாலே சீக்கிரமாக வெந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பட்டை சோம்பெல்லாம் வந்து கருகாமல் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துட்டு பச்சை மிளகாய் 2, இது நல்லா செவக்க வறுக்கணும். அதுக்கப்புறமா புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். அந்த தக்காளி வந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க தக்காளியை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க தக்காளிக்கு. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுவும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா வறுத்து விடுங்க. அதுக்கப்புறமா ஆயில் கொஞ்சம் நிறையாவே ஊற்றுங்க. ஏன்னா தக்காளி சாப்பாடு இல்லை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தாளிக்கிற சாப்பாடுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆயில் நிறையா ஊற்றினா தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். பஞ்சு மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது வந்து பிரியாணி மசாலா 1 ஸ்பூன். இதை நல்லா இது பண்ணிக்கலாம். ரெட் சில்லி பவுட்ரு 1 ஸ்பூன். நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கலர் நல்லா மாறி வரும். ஓகேங்களா? அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு விடுங்க. அதுக்கப்புறமா இந்த கேரட் பீன்ஸ் அரிஞ்சு வச்சுருப்போம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சோயா ஊற வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி சோயாவை சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா வறுத்து விடுங்க. மசாலா நல்லா கலங்கி வர மாதிரி இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. காய் இதுலேயே வந்து முக்கால் பதம் வெந்துடணும். அரிசி வேகும்போது முழுசாக வெந்துடும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டே இருந்திங்கன்னா தண்ணி மாதிரி லைட்டாக வரும். வந்ததுக்கப்புறமா தேங்காய் பால் வேணுன்னா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா அரிசியை போட்டு கொஞ்சமாக வேக விடுங்க. அரிசி போடும்போது தண்ணி வரும் கொஞ்சமாக, ஏன்னா அரிசியில் தண்ணி ஃபுல்லாக வடிக்க மாட்டோம் இல்லையா, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா அரிசிக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அதே அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் பால் வேணுன்னா தேங்காய் பாலை கணக்கு வச்சுக்கிட்டு அதுக்கு தேங்காய் பால் ஒரு டம்ளர்னால் அரிசிக்கு தண்ணி ஒரு டம்ளர் வைக்கணும் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டையும் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. அளவாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலர் வரணுன்னா ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கலர் வரும் நல்லா. அதுக்காக கலர் பவுடர்லாம் சேர்த்தக்கூடாது, ஏன்னா அது குட் ஹெல்த் இல்லையா. அதுக்கப்புறம் குக்கர் மூடி வச்சுட்டு எவ்வளோ விசில் விடுவீங்களோ அரிசிக்கு தகுந்த விசில் விட்டுருங்க. அதுக்கப்புறமா இறக்கி இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. Thank you.